நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெளியான பராசக்தி படத்தின் மூலம் அன்றைய உயர்ந்த நடிகராக கருதப்பட்டார். அந்த படம் வந்து சக்கைப்போடு போட்டதனால் நிறைய படங்கள் அவருக்கு தெலுங்கு, தமிழ் என அவருக்கு பல படங்கள் ஒப்பந்தமாயின. அஞ்சலி தேவி சிவாஜி கணேசனுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தார். சிவாஜியும் அஞ்சலி தேவிக்கு சில படங்களில் பணம் வாங்காமலேயே நன்றி கடன் செலுத்தி நடித்து கொடுத்திருக்கிறார். சிவாஜி கணேசன் படத்திற்கு பிறகு நல்ல முன்னேற்றம் கண்டு பல படங்கள் இதைத் தொடர்ந்து திரும்பிப்பார், இல்லற ஜோதி, மனோகரா போன்ற படங்கள்லாம் மாபெரும் படங்கள்லாம் வந்து சிவாஜி ஒரு பெரிய வசூல் மன்னன் என்ற பெயரோடு பெரிய நடிகராக விளங்கினார். அவர் குடியிருப்பதற்கு 1959இல் டி நகர், அந்த தெற்கு போக்கு ரோடு, பவநகர் மகாராஜா விற்பனை செய்யவிருந்த பங்களாவை விலை பேசி வாங்கினார். அந்த பங்களாவின் விலை அந்த காலகட்டத்தில் 59இல் 2 லட்சம் என்ற நிலையில் அவர் வாங்கினார். பெரிய பங்களா. அந்த பங்களாவில் சிவாஜியின் குடும்பம் முழுவதுமே இன்றும் அங்குதான் வசிக்கிறார்கள். அவருடைய சகோதரர்கள் V.C. Thangavelu, V.C. Shanmugam, அவருடைய தங்கை பத்மாவதி, அவர் குடும்பம் மற்றும் பல பேர குழந்தைகள் எல்லாருமே ஒற்றுமையாக அதே வீட்டில்தான் இன்றும் வசித்து வருகிறார்கள். சிவாஜி வாங்கிய அந்த பங்களா இந்த காலத்தில் இருந்தால் பல கோடிக்கு போகக்கூடிய விலையோட இருக்கும். அந்த காலத்தில் அவர் அந்த சமயத்தில் கட்டபொம்மன், பாகப்பிரிவினை போன்ற பல பெரிய வெற்றி படங்கள் நடித்து நல்ல வருவாயோடு அவர் இருந்தார். ஆகவே அவர் வீடு வாங்கி நல்ல புகழும் புகழோடும் விளங்கி பிற்காலத்திலும் பல சொத்துக்களுக்கு அதிபதியானார்.